Chennai Sasikala அணியினர் மக்களை பற்றி எதுவுமே கவலையே படாம ஆட்சியை தக்க வைப்பதில் மட்டுமே ரொம்பவே குறிக்கோளா இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு sasikala அணியின் மீது நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் அண்ணன் மகளான deepa அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆர்கே நகர் தொகுதியில தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்த நம்மளுடைய deepa அவர்கள் ஆர்கே நகரில் தேர்தல் பணிமனையையும் திறந்து வச்சிருக்காங்க. மேலும் அதுக்கப்புறமா அவங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது உண்மை நிலையை மக்களுக்கு சொல்லாமல் மறைத்தவர் நம்மளுடைய o panneerselvam அவர்கள். அதனால அவருக்கும் வந்துட்டு ஜெயலலிதாவின் மரணத்துல பங்கு இருக்கு அப்படின்னு ரொம்பவே அதிரடியா பேசியிருக்காங்க. மேலும் sasikala எழுதி கொடுத்ததை அப்படியே வாசிச்சவர் தான் நம்மளுடைய o panneerselvam. தற்போது மட்டும் எதுக்காக மக்கள் கிட்ட நல்லவன் போல நாடகம் எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு panneerselvam த்தின் மீது பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. ஆர்கே நகர் தொகுதியில் டிடிவி தினகரன் தரப்பினர் பணப்பட்டுவாடா செய்வதாகவும் பல குற்றச்சாட்டுகளை இவங்க முன் வச்சிருக்காங்க. மேலும் இதை தடுப்பதாகவும் நம்மளுடைய deepa அவர்கள் ரொம்பவே கோபத்துடன் பேசியிருக்காங்க. பணப்பட்டுவாடா செய்பவர்களை மக்கள் விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்னு மக்களிடம் வேண்டுகோளும் வச்சிருக்காங்க. ஆர்கே நகர்ல முதல் முதல்ல பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நம்மளுடைய deepa அவர்கள் கொஞ்ச நேரம் தான் திறந்த வழி வண்டியில வந்து ஓட்டு சேகரித்ததாகவும், வெயில் தாங்க முடியாம கொஞ்ச நேரம் வந்துட்டு அவங்க ஏசி கார்ல தான் ஓட்டு சேகரித்ததாக மக்கள் இப்போ deepa மேல கொஞ்சம் கோபமா வந்துட்டு இருக்க விஷயம் deepaவுக்கு தெரியுமா என்னன்னே தெரியலனா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.